நந்தவனம்ன்ற ஊர்ல குருமூர்த்தின்னு ஒரு பெரிய மனுஷன் இருந்தாரு. குருமூர்த்தி அவருடைய மனைவி கௌரி, பதினஞ்சு வயசான மகன் கிரியோட சேர்ந்து அந்த ஊர்ல ஒரு பெரிய வீட்ல வாழ்ந்தாரு. குருமூர்த்திக்கு எல்லாரும் தன்னோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும்னு ஒரு கெட்ட புத்தி, தனக்கு மிஞ்சி வேற யாரும் இருந்துடக்கூடாதுன்னு ஒரு கெட்ட எண்ணமும் இருந்தது. தன்னோட மனைவி கௌரியோட பேச்ச கூட அவர் கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டாரு. இதனாலேயே கௌரி வீட்ல எதுவும் பேசாம அமைதியா இருப்பா. அம்மா மேல அதீத பாசம் கொண்ட மகன் கிரி அப்பாவை எப்பவுமே எதிர்த்து பேசிக்கிட்டே இருப்பான். அப்படி இருந்தும் குருமூர்த்தி தன்னோட மகனை எதுவுமே செய்ய முடியல. அம்மாவோட வருத்தத்தை பார்த்து மகன் கிரி கூட ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுவான். குருமூர்த்திய அங்க இருந்த ஊர்க்காரங்க கூட மனசுக்குள்ளேயே கரிச்சு கொட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஊர்ல யாருக்கு பணம் தேவைப்பட்டாலும் குருமூர்த்தியை தான் தேடி வருவாங்க. அதனால சும்மா வெளியில அவரை புகழ்ந்து பேசுவாங்க. இப்படி இருந்தப்போ ஒரு வருஷம் நந்தவனம்ல மழையே பெய்யல, சின்ன தூறல் கூட போடல. மழை காலத்துல கூட வெயில் கொளுத்தி எடுத்தது. ஊர் மக்களெல்லாம் இதனால ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வந்தாரு. அடிக்கிற வெயில்ல ஒரு மரத்துக்கீழ கண்களை மூடி சம்மணங்கால் போட்டு உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவர் ஊருக்கு வந்த ரெண்டாவது நாளே மேகமூட்டம் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சுது. கொளுத்துற வெயில் போய் சில்லுன்னு காத்து அடிச்சுது. இது எல்லாத்துக்குமே அந்த முனிவர் அந்த ஊருக்கு வந்ததுதான் காரணம்னு அந்த ஊர் மக்கள் எல்லாம் நம்பினாங்க. எவ்வளவு நாள் ஆகியும் முனிவர் தியானத்திலேயே தான் இருந்தாரு. அந்த ஊர் மக்களும் அவர்கிட்ட பேசுறதுக்காகவும் அவரு எப்போ கண்ணை திறப்பாருன்னு அவர் முன்னாடியே உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த முனிவர் யாருன்னு பாக்கறதுக்காக குருமூர்த்தியும் போனாரு. ஊர் மக்கள் எல்லாம் குருமூர்த்தி வரத பார்த்து வழி விட்டு தள்ளி நின்னாங்க. என்ன இது, நீங்கள்லாம் இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனா முனிவர் கண்ணை இன்னும் திறக்கலையா? இல்லங்கய்யா, அவரு இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து இதே மாதிரி தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. முந்தா நேத்து பெஞ்ச மழையில கூட நனைஞ்சுக்கிட்டே இங்க உட்கார்ந்துருந்தாரே தவிர கண்ணை மட்டும் திறக்கவே இல்ல. இப்படியே உட்கார்ந்து உட்கார்ந்து மயக்கம் அடைஞ்சிட்டாரோ என்னமோ. அவரை எழுப்பி பாத்தீங்களா? ஐயோ, அவரோட தியானத்தை கலைச்சிட்டா நமக்கு சாபம்தான் கிடைக்கும். ஆனா ஒன்னும் தெரியாத பச்சை குழந்தைங்களுக்கெல்லாம் அவர் சாபம் கொடுக்க மாட்டார். டேய் சுப்பிரமணியா, உன் பொண்ணுக்கு நாலரை வயசு இருக்கும்ல, அவளை இங்க அனுப்பு. ஐயா, என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுங்கய்யா, நான் கூட்டிட்டு வர மாட்டேன்.
அடே, நான் தான் சொல்றேன்ல, முனிவர்கள்லாம் ரொம்ப பொறுமைசாலிக. அவங்க பெரியவங்கள வேணா சபிப்பாங்க, ஆனா சின்ன பசங்களெல்லாம் ஒன்னும் செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் சுப்பிரமணியன் தன்னோட பொண்ண சுவாமிஜி கிட்ட அனுப்பி வச்சான். அந்த பொண்ணும் அப்பாவியா போய் சுவாமிஜியோட காலை தொட்டுது. முனிவரும் சிரிச்சுக்கிட்டே கண்ணை திறந்தார். அந்த குழந்தைய ஆசிர்வதிச்சு அனுப்பி வச்சாரு. குருமூர்த்தியோட யோசனை வெற்றிகரமா ஆனதை நினைச்சு அங்க இருந்தவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. குருமூர்த்தியும் பெருமையா சிரிச்சாரு. நான் சொன்னேன்ல, குழந்தைகளை முனிவர் சபிக்க மாட்டாருன்னு. உனக்கு இருக்கிற புத்திசாலித்தனம் இவங்களுக்கெல்லாம் இல்ல குருமூர்த்தி. என்னோட தியானத்தை கலைக்க கூடாதுன்னு இவங்கெல்லாம் அமைதியா இருந்தாங்க. நீ நினைச்சதை சாதிக்கணுங்கிறதுக்காக இந்த சின்ன பொண்ணை பயன்படுத்தின. இங்க பாருங்க ஐயா, மழைக்காகவும் வெயிலுக்காகவும் எங்க ஊருக்காக நீங்க தியானம் பண்ணி பண்ணி களைப்பா இருப்பீங்க. எங்க வீட்டுக்கு வாங்க ஐயா, உங்களுக்கு விருந்து வைக்கிறேன். மூணு வேளையும் வாய்க்கு ருசியா சாப்பாடு தரேன். கண்டிப்பா உனக்கு கூட நேரம் நெருங்கிட்டு இருக்கு. இந்த கடைசி வாய்ப்பையாவது நல்லபடியா பயன்படுத்திக்கோ. இப்படி சொல்லி முனிவர் எழுந்து நின்னாரு. முனிவர் சொன்னதோட அர்த்தம் புரியாம குருமூர்த்தி குழம்பி போய் நின்னாரு. முனிவரும் குருமூர்த்தியோட அவரோட வீட்டுக்கு போனாரு. கௌரி முனிவரை பார்த்ததுமே வந்து பக்தியோட வணங்கினா. சகல மரியாதையும் செஞ்சு கௌரவிச்சா. கிரியும் பக்தியோட முனிவருக்கு சேவை செஞ்சான். அன்னைக்கு ராத்திரி தியானத்துல இருந்த முனிவர்கிட்ட குருமூர்த்தி வந்தாரு. ஐயா முனிவரே, கொஞ்சம் கண்ணை திறங்க. சொல்லு குருமூர்த்தி. ஐயா, உங்களுக்கு எங்களுடைய சேவை பிடிச்சிருந்ததா? எந்த ஒரு குறையும் இல்லல்ல? இல்ல, எல்லாமே சரியா இருந்தது. உன் மனைவி கௌரி இருக்கிற இடத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது. நீ இவ்வளவு சொத்து சம்பாரிச்சு இப்படி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உன் மனைவி கொண்டு வந்த வரதட்சணை தானே. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் உன்கிட்ட பணம் ஒன்னும் பெருசாவே இருந்ததில்லையே. முனிவர் இப்படி உண்மையை உடைச்சிட்டதால குருமூர்த்தி பயந்து போய் அக்கம் பக்கத்துல யாராவது நின்னு இவர் சொன்னதெல்லாம் கேட்டுட்டாங்களோன்னு பார்த்தாரு. குருமூர்த்தி ஏதோ சொல்ல வந்ததை நிறுத்தி முனிவர் அவருக்கு தோன்றின ஒரு கோரிக்கைய சொன்னாரு. நீ எனக்காக ஒரு உதவி பண்ணுவியா குருமூர்த்தி? நான் உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் சுவாமி? நான் இந்த ஊரை விட்டு போறதுக்கான நேரம் நெருங்கிடுச்சு. நாளைக்கு இந்த ஊர் மக்களெல்லாம் கடைசியா ஒரு முறை பாத்துக்கிறேன். அதனால எல்லாரையும் ஒரு இடத்துல வரும்படி நீ ஏற்பாடு செய்யணும்.
இவ்வளவுதானே சாமி, கண்டிப்பா செஞ்சிடுறேன். நாளைக்கு காலையிலேயே எல்லாரையும் நம்ம வீட்டு முன்னாடி வந்து நிறுத்துறேன் இப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. சொன்னபடியே மறுநாள் காலையில ஊர் மக்கள் எல்லாரையும் தான் வீட்டு முன்னாடி வந்து நிக்க வச்சாரு. ஏதோ பெரிய சாதனைய பண்ணிட்ட மாதிரி தோலை நிமித்துட்டு நின்னாரு குருமூர்த்தி. முனிவரும் எதுவும் தெரியாத மாதிரி மக்கள் முன்னாடி போய் நின்னாரு. நான் கடவுளோட சித்தப்படிதான் இந்த ஊருக்கு வந்தேன். இயற்கையோட பாதிப்பால நீங்க படுற கஷ்டத்தை தீர்க்க சொல்லி எனக்கு உத்தரவு வந்தது. நான் வந்த வேலை முடிவடைஞ்சுது. இப்போ நான் திரும்பி போக வேண்டிய நேரம் வந்திருக்கு. நீங்கெல்லாம் நல்ல மனசு இருக்கிற மனுஷங்க. உங்க ஊருக்கு நந்தவனங்கிற பேரு எப்படி வந்ததுன்னு தெரியுமா? உங்க ஊர் பக்கத்திலேயே நந்தவனம்னு ஒரு காடு இருக்கு. அந்த காடே பசுமையா இருந்ததுக்கு காரணம் உங்க முன்னோர்கள் தான். அதனாலதான் அந்த காட்டு தேவதை உங்களை நல்லபடியா பாத்துக்கிறா. அந்த காட்டுல இருக்கிற ஒரு அற்புதமான புதையல் மாதிரியே உங்க எல்லாரோட மனசும் நல்ல செழிப்பா இருக்கணும். அது உங்களுடைய தெய்வீக மனசு. அந்த மனசை விட ஒரு பெரிய புதையல் இந்த உலகத்திலேயே இல்ல. உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் மனசார அந்த காட்டு தாயை வேண்டினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தீர்காயுஷ்மான் பவ. இப்படி சுவாமிஜி எல்லாரையும் ஆசிர்வதிச்சுட்டு திரும்பினாரு. குருமூர்த்தி ஒன்னும் புரியாம சிலையா நின்னாரு. சொன்னல குருமூர்த்தி, உன்னுடைய நேரம் நெருங்கிடுச்சுன்னு. உண்மையாவா சாமி? காட்டுல புதையல் இருக்குன்றது கட்டுக்கதை இல்லல? இல்லப்பா, காட்டுல உண்மையாவே ஒரு பெரிய புதையல் இருக்கு. அப்படின்னா அதுகிட்ட எப்படி போகணும் சாமி? உண்மையாவே அந்த புதையலை அடையணும்னு உனக்கு எண்ணம் இருந்தா அந்த புதையலே உன்னை அதுகிட்ட வரும்படி செய்யும். ஆனா நீ நல்ல மனசால மட்டும்தான் அதை அடைய முடியும். சுயநலம் கொண்ட மனசு அந்த புதையலுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கண்டிப்பா சுவாமி, எப்படியாவது நான் அதை போய் அடையிறேன். அன்னைக்கு சாயந்தரமே அந்த முனிவர் அந்த ஊரை விட்டு கிளம்பினாரு. மறுநாள் காலையில குருமூர்த்தி காட்டுக்கு கிளம்பினாரு. தான் கூடவே தன்னோட மகனையும் கிளம்ப சொன்னாரு. டேய் கிரி, கிளம்பு, நம்ம காட்டுக்கு பிரயாணம் பண்ணணும். எதுக்குப்பா? காட்டுல பெரிய புதையல் இருக்குன்னு முனிவர் சொன்னாரே, அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொண்டு வரணும். கொண்டு வந்து என்ன பண்ண போற? அது எப்படி இருக்கும்னு கூட உனக்கு தெரியாதுல்லப்பா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல என் கூட வா, கிளம்பு.
என்னங்க, எங்க இருக்கோ எப்படி இருக்கோன்னு தெரியாம இதுக்காக போறது அவசியமா?
கணவனோட நன்மைக்காக அறிவுரை சொல்ல வந்த கௌரிய குருமூர்த்தி திட்டினாரு.
வாய மூடு. நல்ல விஷயத்துக்காக வெளியில கிளம்பிட்டு இருக்கிறப்போ அபசகுணமா பேசாத. உன்கிட்ட அறிவுரை யார் கேட்டா? போயிங்கந்து.
இல்லங்க, கிரி.
இன்னொரு வார்த்தை பேசுன உன் தோலை உரிச்சிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ. பாவம் கௌரியும் திட்டு வாங்கிட்டு அழுதுகிட்டே போயிட்டா. அப்போ அவளுக்கு முனிவர் சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வந்தது. முனிவர் அவங்க வீட்ல வந்து தங்கி சாப்பிட்டுட்டு இருந்தப்போ குருமூர்த்தி இல்லாத நேரத்துல கௌரி கிட்ட முனிவர் இப்படி சொன்னாரு. அம்மா கௌரி, இது உனக்கு கஷ்ட காலம்மா. உன் கணவர் பேராசப்பட்டு உயிருக்கே ஆபத்து வரும்படி செஞ்சிக்க போறாரு. ஆனா அதை யாராலையும் தடுக்க முடியாது. அதனால நான் இந்த ஊரை விட்டு போனதுக்கு அப்புறமா உன் கணவனும் உன் மகனும் பிரயாணத்துக்கு தயாரானாங்கன்னா அதுதான் நீ உன் கணவனை பாக்கறது கடைசி முறையா இருக்கும். உன் மகன் கிரி மலை போல வெற்றியையும் ஞானத்தையும் சம்பாதிச்சு பெருமையோட திரும்பி வருவான். மகனால பேரானந்தம் பெற்று நீ ஸ்வர்கத்தை அடைவம்மா. இந்த பேச்சு ஞாபகத்துக்கு வந்ததுமே கௌரி அவங்கள எப்படியாவது நிறுத்தணும்னு ஓடினா. ஆனா அதுக்குள்ள குருமூர்த்தி கிரிய கட்டாயப்படுத்தி மாட்டு வண்டியில அங்கேந்து கிளம்பி போயிட்டாரு. கௌரி ஒண்ணுமே பண்ண முடியாம அமைதியா அழுதுகிட்டே நின்னா. இன்னொரு பக்கம் குருமூர்த்தி தனக்குத்தானே இப்படி பேசிட்டு இருந்தாரு. புதையல்னா தங்கம் இருக்குமா, வைரங்கள் இருக்குமா, வெள்ளி குடங்கள் இருக்குமா, ஏதாவது இருக்கும். அதை எப்படி திரும்ப எடுத்துட்டு வருது? ஐயோ அப்பா, உனக்கு இப்ப என்ன குறைன்னு இப்படி புதையல் புதையல்னு தேடிட்டு இருக்க? அங்க ஊர்ல அம்மா தனியா இருக்காங்கப்பா. உங்க அம்மாவால எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்ல, நீ கொஞ்சம் அமைதியா இரு. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அதுக்கு ஒரு முடிவே இருக்காதுடா. லட்ச ரூபாய் இருக்கிறவனுக்கு ரோட்ல ஒரு நூறு ரூபா கிடைச்சதுன்னா என்கிட்ட தான் லட்ச ரூபாய் இருக்கே, இது நமக்கு எதுக்குன்னு விட்டுடுவானா? உடனே அதை எடுத்து கண்ணில் ஒத்திப்பான். இதுவும் அந்த மாதிரி தான். அந்த புதையல் எனக்கு சொந்தமாச்சுன்னா இந்த ஊர்லயே என்ன மிஞ்சி ஒருத்தனும் இருக்க மாட்டான்றது உறுதி. அப்பா, நீ பேராசைப்பட்டு அந்த புதையலை தேடுற. அந்த முனிவர் தான் சொன்னாரே, ஞாபகம் இருக்கா? சுயநலம் இல்லாம தேடினாதான் அது கிடைக்கும்னு. அது உனக்கும் எனக்கும் தெரியும். அந்த புதையலுக்கு அந்த காட்டுக்கு தெரியுமா? சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்காத. ரொம்ப நேரம் பிரயாணம் பண்ணிட்டு காட்டுக்குள்ள வந்து சேர்ந்தாங்க ரெண்டு பேரும். காட்டுக்குள்ள இதுக்கு மேல மாட்டு வண்டியில போக முடியாதுன்னு ரெண்டு பேரும் தோள்ல பைய எடுத்துக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் விருப்பமே இல்லாம வந்துட்டு இருந்த கிரி காட்டுல கால் எடுத்து வச்சதுமே ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வந்தது. அந்த பசுமையான காடு, தூரத்திலிருந்து கேட்டுட்டு இருந்த கொற்ற அருவியோட சத்தம் இதெல்லாம் கிரிய மெய் சிலிர்க்க வச்சிடுச்சு. கிரியோட மனசு அமைதியாயிடுச்சு. இன்னொரு பக்கம் குருமூர்த்தி மூஞ்ச உர்ருன்னு வச்சுட்டு நடந்து வந்தாரு. அப்பா, இந்த காடே நம்மள அரவணைக்கிற மாதிரி இருக்குல்லப்பா, இந்த இயற்கை சூழல். ஐயய்யா, எனக்கு இந்த காடு, சேறு, மண்ணு, புழு, பூச்சி இதெல்லாம் பிடிக்காது. இப்படி ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு விதமா காட்டை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரம் நடந்து போனக்கப்புறமா பாதை ரெண்டா பிரிஞ்சு இருந்தது. ஒரு பாதையில யாரோ நடந்து போன கால் தடங்கள் இருந்தது. இன்னொரு பாதை இலைகளால நிரம்பி இருந்தது. டேய், இந்த வழியா யாரோ போயிருக்காங்க போல, வா இப்படியே போவோம். ஆனா கிரி குருமூர்த்தி சொன்னதை கேட்காம இலைகள் நிரம்பி இருந்த பாதையில தனியா நடந்து போக ஆரம்பிச்சான். டேய், என்ன நீ தனியா போறியா? சரி போ போ, உனக்கு எதா கிடைச்சா சொல்லு. திரும்ப இங்கே வந்து காத்துட்டுரு, நான் புதையல் எடுத்துட்டு சீக்கிரமே வந்துடுறேன். இப்படி ரெண்டாவது பாதையில போனாரு குருமூர்த்தி. இப்படி அப்பாவும் மகனும் பிரிஞ்சு போயிட்டாங்க. கொஞ்சம் தூரம் குருமூர்த்தி நடந்து போயிட்டே இருந்தப்போ வழியில ஒரு சின்ன பறவை அடிபட்டு துடிச்சிட்டு இருந்தது. குருமூர்த்தி அதை கையில எடுத்து தூரம் போட்டுட்டாரு. ஒரு மரத்து கீழே உட்காந்து தான் கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டாரு. மரத்து மேல இருந்த ஒரு கூட்டிலிருந்து அப்பதான் பிறந்த ஒரு புது பறவை குருமூர்த்தி மேல விழுந்தது. குருமூர்த்தி அதிர்ச்சியாயி எழுந்தாரு. அந்த பறவைய பார்த்து கோபப்பட்டார். ஐயையோ, நல்லா தூங்கிட்டு இருந்த என் தூக்கத்தை கெடுத்துட்ட. நீ உயிரோட இருந்து யாருக்கு பிரயோஜனம்? இப்படி கொஞ்சம் கூட கருணையே இல்லாம அந்த சின்ன பறவைய நசுக்கி போட்டுட்டாரு. எழுந்து மறுபடியும் தன்னோட பிரயாணத்தை ஆரம்பிச்சாரு. அப்பவே கொஞ்சம் இருட்டாயிருந்தது. கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தப்போ ஒரு பெரிய புலி கால்ல அடிபட்டு ரத்தத்தோட உட்கார்ந்திருந்தது. புலிய பார்த்து குருமூர்த்தி பயந்துட்டாரு. ஐயோ, எவ்ளோ பெரிய புலி, அது கால்ல வேற ஏதோ அடிபட்டிருக்கு. இப்ப அது தூக்கத்திலேருந்து எழுந்ததுன்னா என்ன கண்டிப்பா வேட்டையாடி கொன்னுடும். அது தூக்கத்திலேருந்து எழுந்துக்கிறதுக்குள்ள அதை கொன்னுடணும். குருமூர்த்தி ஒரு பெரிய கல் எடுத்துட்டு வந்து புலியோட தலையில போட்டு அதை கொன்னுட்டாரு. புலியும் அங்கே இறந்துடுச்சு. அப்போ முழுசா இருட்டாயிடுச்சு. குருமூர்த்திய சுத்தி காத்துல இலைகள்லாம் வட்டமிட்டு வந்து நின்னுது. அதுலேருந்து ஒரு சத்தம் கேட்டுது.
டேய், உன்னோட தலையெழுத்த நீயே தீர்மானம் பண்ணிக்கிட்ட. உன்னோட சுயநல புத்திக்கு இந்த காடுதான் சமாதி.
அந்த குரல் கேட்டதுமே அந்த இலைகள்லாம் வேகமா சுத்தி குருமூர்த்திய சுத்தி படர்ந்து அவரை அப்படியே மாயமாக்கிடுச்சு. மண்ணாயிட்டாரு.
இன்னொரு பக்கம் கிரிக்கு கூட வழியில அடிபட்டு கிடந்த ஒரு சின்ன பறவை தெரிஞ்சுது. ஐயையோ, என்ன ஆச்சு உனக்கு? உனக்கு ரெக்கையில அடிபட்டிருக்கோ? இப்படி அத கையில எடுத்து தடவி விட்டான். அந்த பறவை கண்களை திறந்து எழுந்து நின்னுது. உனக்கு ஒன்னும் ஆகலல்ல? சரி, என் கூட வா, நான் எங்க போறனோ உன்னையும் கூட்டிட்டு போறேன். இப்படி சொல்லி அந்த பறவைய தோள்ல எடுத்துக்கிட்டான். கொஞ்சம் தூரம் போறப்போ கிரிக்கு ரொம்ப தூக்கம் வந்தது. என்ன இது, நடந்து போயிட்டே இருக்கிறப்போ தூக்கமா வருது? இப்படியே யோசிச்சுட்டு ஒரு மரத்து கீழே உட்கார்ந்தபடியே தூங்கிட்டான். அப்பதான் பிறந்திருந்த ஒரு பறவை அந்த மரக்கூட்டுல இருந்து தூங்கிட்டு இருந்த கிரி மேல விழுந்தது. கிரி தூக்கத்துல இருந்து திடுக்கிட்டு எழுந்தான். அந்த சின்ன பறவைய உடனே கையில எடுத்து கொஞ்சம் கூட யோசிக்காம அதோட கூட்டிலேயே எடுத்துட்டு போய் விட்டுட்டான். அந்த நேரம் காட்டுக்குள்ள நல்ல வெளிச்சம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா தோள்ல இருந்த பறவையோட பேசிக்கிட்டே கிரி காட்டுக்குள்ள நடந்து போனான். கால்ல ரத்தத்தோட ஒரு புலி அங்க படுத்துட்டு இருந்ததை பார்த்தான். புலிய பார்த்ததுமே கிரி கொஞ்சம் பயந்து போனான். ஐயையோ, எவ்ளோ பெரிய புலி! இப்படி சொல்லி பயந்து போனான். கிரி தோல்ல இருந்த அந்த பறவை அப்போ பேசிச்சு.
பயப்படாத கிரி, அந்த புலி உன்ன ஒன்னும் பண்ணாது.
என்னது, நீ பறவையாச்சு, நீ எப்படி பேசுற?
எனக்கு உங்களோட பாஷை புரியும். அந்த புலி உன்னை ஒன்னும் பண்ணாது. நீ அப்படியே நடந்து போ.
கிரி பயந்துகிட்டே அந்த புலிய தாண்டி நடந்து போனான். ஆனா புலியோட கால்ல ரத்தம் வரத பார்த்து பரிதாபப்பட்டு பின்னாடி வந்தான். புலிகிட்ட எந்த ஒரு அசைவும் இல்லாததால கடகடன்னு தான் பையிலேந்து ஒரு துணியை எடுத்து புலியோட கால்ல கட்டி விட்டான். என்னால இப்பத்திக்கு இதுக்கு மேல எந்த உதவியும் செய்ய முடியாது, பத்திரமா இரு இப்படி சொல்லி அங்கேருந்து கிளம்பினான். அந்த நேரம் காடே பிரகாசமாயிடுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே நல்ல காத்துல இலைகள்லாம் சுத்திக்கிட்டே கிரி முன்னாடி வந்தது.
கிரி, வணக்கம். உன் உதவி குணத்தால அந்த புதையலை அடையற தகுதி உனக்கு கிடைச்சிருச்சு. இப்ப நீ கண்டிப்பா அந்த புதையலை அடையலாம்.
யாரு யாரு பேசுறது?
கிரி, உன்கிட்ட பேசுனது காட்டு தேவதை.
அப்படியா, காட்டு தேவதை, எனக்கு எந்த ஒரு புதையலும் தேவையில்லை, நான் அதை தேடி இங்க வரல.
ஆனா இப்போ காடு ஒண்ணு அரவணைச்சிருக்கு. உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. காட்டோட மர்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு தகுதி வந்துடுச்சு.
நானா? எனக்கு என்ன தகுதி இருக்கு?
இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு கடமை இருக்கு. அது என்னன்னா அடுத்த உயிருக்கு உதவி பண்றது. உதவி பண்ணலனாலும் பரவால்ல, ஆனா கெடுதல் மட்டும் பண்ணவே கூடாது. உன் தோள் மேல இருக்கிற சின்ன பறவைக்கு நீ உதவி செஞ்சு உன் தோள் மேல கூட்டிட்டு வர. சாதாரணமா மனுஷங்க தங்களால முடிஞ்ச உதவிய மத்த உயிருக்கு செய்யணும். இது ஒவ்வொரு உயிரினத்தோட கடமை.
நீ மரத்துக்கு கீழே படுத்துட்டு இருக்கும்போது ஒரு பறவை வந்து உன் மேல விழுந்தது நீ உதவி பண்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. எல்லா மனுஷங்களும் இந்த மாதிரி உதவி பண்ண மாட்டாங்க. அது நம்மளால முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு உதவி பண்ணாம அவங்க வேலைய பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. ஆனா நீ அத ரொம்ப சுலபமா செஞ்சு முடிச்சிட்ட. இது மூணாவது செய்ய முடியாத உதவி. உனக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சும் புலி கால்ல இருந்த காயத்துக்கு மருந்து போட்டு உன்னால முடிஞ்ச உதவிய பண்ண. எதிரிக்கும் உதவி பண்ற குணத்தை யாராவது சொல்லிக் கொடுத்தா அதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. உன்னோட தூய்மையான மனசு காட்டோட கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால நீ இயற்கைக்கு பிடிச்சவனா ஆயிட்ட. காட்டுக்கு நடுவுல இருக்கிறது புதையல் கிடையாது, ஒரு பவித்திரமான பாறை. அந்த பாறைய தொடுறவங்களுக்கு நூறாண்டு கால ஆயுசும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். அந்த வரத்தை வாங்கிக்கிட்டு எங்கெல்லாம் மக்களுக்கு இயற்கையோட தேவை இருக்கோ அங்க போய் அவங்களோட தேவைகளை நிறைவேத்தணும். அதுக்கு முன்னாடி இந்த உலக நன்மைக்காகவும் தீமைகளை அழிக்கிறதுக்காகவும் நூறு நாள் நீ தியானம் பண்ண வேண்டியது இருக்கும். உன் அம்மாவை பத்தி நீ கவலைப்படாத, அந்த பொறுப்பு என்னோடது.
கிரி மரியாதையா வணக்கம் சொல்லிட்டு அவனோட தியானத்தை ஆரம்பிச்சான். காட்டு பாதையில நூறு நாள் யாகம் பண்ணி அந்த பாறைய தொட்டு வரத்தை அடைஞ்சான். அப்பத்துல இருந்து மக்களுக்கு எங்கெங்க இயற்கையோட தேவை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கெல்லாம் போனான். தியானம் பண்ணி அவங்களுக்கு நன்மைகளை செஞ்சு நல்ல பேரு எடுத்தான். இது இவங்க கதை. பேராசையுடன் புதையலை தேடி. அழகான ஒரு ஊர்ல தர்மையான்னு ஒரு பெரிய மனுஷன் இருந்தாரு. அவருக்கு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. பெரியவன் அர்ஜுனன், சின்னவன் கிருஷ்ணன். அர்ஜுனன் பொறுப்பா பெரிய படிப்பு படிச்சுட்டு தர்மையாக்கு அவரோட வியாபாரத்துல உதவியா இருந்தான். கிருஷ்ணா இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருந்தான். தர்மையாக்கோ வயசாயி இன்னைக்கும் நாளைக்கோன்ட்டு இருந்தாரு. ஒரு சில நாள்லயே தர்மையா இறந்து போயிட்டாரு. அர்ஜுனன் யாருக்கும் தெரியாம தர்மையாவோட அறைக்குள்ள போய் உயிலுக்காக தேடினான். அப்பா உயிலை எங்க வச்சிருப்பாரு? சொத்த ஆளுக்கு பாதியா பிரிச்சிருப்பாரு. இத்தனை நாளா வியாபாரத்துல உதவியா இருந்த எனக்கும் படிப்பு படிப்புன்னு சொல்லி ஊரை தெரிஞ்சிட்டு இருக்க தம்பிக்கும் ஒரே பங்கா? அது எப்படி? எனக்கு அதிக பங்கு கிடைக்கணும். எதுனாலும் சரி, முதல்ல அந்த உயிலை எடுத்து கிழிச்சு போட்டுடணும். இப்படி அர்ஜுனன் கோவத்தோட வீடு முழுக்க அந்த உயிலை தேடி அலைஞ்சான். அது கிடைச்சதும் அதுல என்ன இருக்குன்னு படிக்காமையே துண்டு துண்டா கிழிச்சு போட்டான். அப்பாடா, இப்போ எனக்கு அநியாயம் நடக்காது. இனி நான் ஒரு போலியான உயிலை ஒன்னு தயார் பண்ணி அதுல எனக்கு அதிக பங்கு வர மாதிரி எழுதிடணும் இப்படி நினைச்சு வெளியில போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி திரும்ப வந்து கிருஷ்ணனை கூப்பிட்டான்.
கிருஷ்ணா, கிருஷ்ணா. சொல்லுங்கண்ணா, இங்கதான் இருக்கேன். கிருஷ்ணா, இப்போ அப்பா இல்லாததால வியாபாரம் வீட்டு பொறுப்பெல்லாம் என் மேல விழுந்துருச்சு. நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரதுல எனக்கு உடன்பாடு இல்ல. அதனால இப்பவே அப்பா உயில்ல என்ன எழுதிருக்காருன்னு படிச்சு அதுபடி நடந்துப்போம். அண்ணா, இப்ப எதுக்குண்ணா அதெல்லாம்? இதெல்லாம் எதுக்கு எனக்கு படிச்சு காட்டுற? எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. நீ என்ன சொல்றியோ அதுபடியே நடக்கிறேன். இல்ல இல்ல, போக போக நமக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. முதல்ல படிக்கிறேன் கேளு. சரிண்ணா, உன் இஷ்டம். பிரியமான என் இரண்டு பிள்ளைகளுக்கு தர்மையா எழுதுற இந்த உயில் பத்திரம். நியாயமா பார்க்க போனா என்னோட மொத்த சொத்தையும் என்னோட ரெண்டு பிள்ளைகளுக்கு சமமா பிரிச்சு கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனா என்னோட பெரிய மகன் சில ஆண்டுகளா எனக்கு வியாபாரத்துல உதவியா இருக்கிறதால அவனுக்கு வியாபார லாபத்துல பங்கும் இருக்கு. அதனால சொத்துல எழுபது சதவீதம் அர்ஜுனனுக்கு சேரும். கிருஷ்ணனோட மேல் படிப்பு செலவுக்கு ஆனது அதிலிருந்து முப்பது சதவீதம். இன்னும் இருக்கிற இருபது சதவீதத்துக்கு வீட்ல பாதி அவனுக்கு கிடைக்கும். அதனால கிருஷ்ணன் படிச்சு அதுல வர வருமானத்துல தான் வாழ்க்கைய நடத்தணும். கிருஷ்ணா இதெல்லாத்தையும் ஆர்வமா கேட்டுட்டு இருந்தான். என்ன கிருஷ்ணா, அப்பாவோட யோசனை உனக்கு பிடிச்சிருக்கா? ஆனா என்ன பண்றது, அவர் பேச்சு நம்மளால தட்ட முடியாதுல்ல. சரி சரி, உனக்கு தான் நான் இருக்கேன்ல, வருத்தப்படாத. கிருஷ்ணா எதுவும் பேசாம அமைதியா அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். மறுநாளே பிரயாணத்துக்கு தயாரானான். கிருஷ்ணா, இவ்ளோ காலையிலேயே கிளம்பிட்ட, எங்க போற? அண்ணா, என்னோட படிப்பு இன்னொரு பத்து நாள்ல முடிஞ்சிட போகுது. நான் பட்டணத்திலே போய் ஏதாவது வேலையை பாத்துக்கிறேன். நீ பத்திரமா இருந்துக்கோ. சரிடா, உனக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு கடிதம் போடு, நான் உனக்கு பணம் அனுப்புறேன். போயிட்டு வா. கிருஷ்ணா அப்படி போனதுமே அர்ஜுனனோட முகம் பிரகாசமாச்சு. பாதி வீடு அவன் தின்னதுமே தம்பி இங்கே இருந்துருவானோன்னு நினைச்சேன். அப்பாடா, இப்ப அவன் அந்த ஊரை விட்டே கிளம்பி போயிட்டான். சொத்து முழுக்க தன்னுடையதாயிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான் அர்ஜுனன். அந்த சந்தோஷத்துல நண்பர்களை வீட்டுக்கு அழைச்சு குடிச்சு பார்ட்டி பண்ண ஆரம்பிச்சான். எல்லாரும் தேவையானதை குடிங்க, சாப்பிடுங்க. வாழ்க்கை முழுக்க உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து எனக்கு கிடைச்சிருக்கு. இனி தினம் பண்டிகை தான். பணத்தை கொஞ்சம் கூட யோசிக்காம தேவையானது தேவையில்லாததுன்னு பார்க்காம செலவு பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனுடைய நண்பர்களும் இதுதான் சரியான நேரம்னு நினைச்சு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவன்கிட்ட இருந்து திருடிக்கிட்டாங்க. சீட்டாட்டம், பந்தயம்னு எல்லாத்துலயும் அர்ஜுனனை பழக்கப்படுத்திக்கிட்டு பணத்தை அழிக்கிற எண்ணத்திலேயே இருந்தாங்க. ஆனா அர்ஜுனனுக்கு புரியல, உட்கார்ந்து சாப்பிட்டா இருக்கிற சொத்தும் போயிடும்னு. வியாபாரத்தை அலட்சியம் பண்ணிட்டு நஷ்டத்துக்கு ஆளாயிட்டான். இதனால தன்னை கீழே வேலை பார்க்கறவங்க யாருமே இல்லாம ஆயிட்டாங்க. ரெண்டே மாசத்துல வியாபாரத்தையே பறி கொடுக்கிற நிலைமை ஆயிடுச்சு.
அர்ஜுனா, நஷ்டத்துல முழுகி போன உன்னோட வியாபாரத்தை மேல கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம்டா. அது உன்னால முடியாது. அப்போ என்னடா பண்றது? உன்கிட்ட தொழிற்சாலைகள் இருக்கு, கோடவுன்கள்லாம் இருக்கு. அத வேற யாருக்காவது வித்துட்டா எக்கச்சக்க பணம் கிடைக்கும்டா உனக்கு. ஆமாண்டா, நல்ல யோசனை சொன்ன. இப்பவே அதை விற்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்றேன். இன்னொரு பக்கம் கிருஷ்ணன் தன்னோட சாமர்த்தியத்தால ஒரு பெரிய நிறுவனத்துல வேலைக்கு சேர்ந்து நல்ல பணத்தை சம்பாதிச்சு கொஞ்ச நாட்கள்லயே பெரிய ஸ்தானத்துக்கு போனான். குறைஞ்ச விலைக்கு பழைய வீடுகளை வாங்கி அதை புதுப்பிச்சு அதிக விலைக்கு வித்து நிறைய பணத்தை சம்பாதிச்சான். அந்த மாதிரி தான் அண்ணன் நடத்தி வந்த தொழிற்சாலையும் விற்கிறதுக்கு வந்திருக்குன்னு கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டான். ஐயோ, அப்பா எவ்ளோ கஷ்டப்பட்டு ஆசையா உருவாக்குன தொழிற்சாலை அது. என் அண்ணனோட அலட்சியத்தனத்துக்கு ஆளாயிடுச்சு. அண்ணன் அதை விட்டுட்டா என்ன? மறுபடியும் நான் அதை நிலைநாட்டுறேன். கிருஷ்ணா நினைச்ச மாதிரியே அந்த தொழிற்சாலைய வாங்கிட்டான். ஆனா அர்ஜுனனுக்கு அந்த தொழிற்சாலைய வாங்கினது கிருஷ்ணான்றது தெரியாது. தான் கைக்கு வந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். கிருஷ்ணா ஒரு பக்கம் வேலையும் செஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் தொழிற்சாலையும் நடத்தி வந்தான். ராத்திரி பகல்னு பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சான். எவ்வளோ நாட்கள் நஷ்டமாகிக்கிட்டே இருந்தாலும் அந்த தொழிற்சாலைய அவன் விடவே இல்லை. ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா அந்த தொழிற்சாலை வியாபாரம் நல்லா நடக்க ஆரம்பிச்சது. கிருஷ்ணாவும் வேலையை விட்டுட்டு அந்த தொழிற்சாலையை நடத்துறதுக்காக மறுபடியும் அவன் ஊருக்கே வந்துட்டான். வீட்டுக்கு வந்து பார்த்தா அண்ணன் அர்ஜுன தாடி மீசையோட கையில பத்து பைசா இல்லாம பிச்சைக்கார மாதிரி இருந்தான். தம்பி கிருஷ்ணாவை பார்த்தோன்னே பதட்டப்பட்டான். தம்பி, என்னப்பா இப்ப வந்திருக்க? இத்தனை நாளைக்கு அப்புறமா இப்பதான் அண்ணன் ஞாபகம் வந்துதா? நான் இங்க எவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்றது உனக்கு தெரியாது. என்ன ஆச்சு அண்ணா? என்னடா நடக்கணும்? வியாபாரத்துல ரொம்ப நஷ்டமாயிடுச்சு. தொழிற்சாலைய காப்பாத்திக்கிறதுக்காக நான் செய்யாத முயற்சிகளே இல்லடா. எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் நஷ்டம்தான் ஆச்சு. கடன் வாங்கி வேலை செய்யறவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்தேன். கடைசியா அந்த கடன்களால நம்மளுடைய தொழிற்சாலையே என்னால ஒன்னும் பண்ண முடியாம ஆயிடுச்சுடா. இப்படி போலி கண்ணீர் வடிச்சான் அர்ஜுன. எனக்கு எல்லாம் தெரியும் அண்ணா. இல்ல தம்பி, உனக்கு எதுவும் தெரியாது. தெரியும் அண்ணா, அந்த தொழிற்சாலையை வாங்கினதே நான் தான். இத கேட்டதுமே அர்ஜுன அதிர்ச்சியாயி மௌனமா அப்படியே நின்னு போனான். நீ உன்னோட நண்பர்களோட சேர்ந்து பணத்தை எப்படி செலவழிச்சேன்னு இந்த ஊரே பேசிக்குதுண்ணா. தொழிற்சாலைய கண்டுக்காம அப்படியே விட்டுட்டு இப்ப உன் தப்பு எதுவுமே இல்லாத மாதிரி பேசுற. நான் ஒரு நல்ல வேலையில இருந்ததால இந்த தொழிற்சாலை விற்கிறதுக்கு வருதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நானே வாங்கிட்டேன். சாப்பாடு தூக்கம்னு பார்க்காம மறுபடியும் அந்த வியாபாரத்தை வளர்த்தேன். அப்பாவோட கஷ்டம் என்னன்றது உனக்கு தெரியாம இருக்கலாம்ண்ணா, ஆனா எனக்கு நல்லா தெரியும். உன்னை பார்த்தாலே நீ என்னோட அண்ணன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு. இத கேட்டு அர்ஜுனனுக்கு கோபம் வந்தது.
என்ன என்ன பார்த்தா உனக்கு வெக்கமா இருக்கா? அப்பா கூடியே இருந்து அவருடைய வியாபாரத்தை வளர்த்து விட்டதே நான் தான். நான் இல்லனா அந்த வியாபாரம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது. நான் அப்பாவோட இருந்து ராத்திரி பகல்னு பார்க்காம கஷ்டப்பட்டதால் தான் நீ சுகமா பட்டணத்துல உன்னுடைய படிப்பை படிச்ச. அப்பாக்கு என்னுடைய கஷ்டம் பொறுப்பெல்லாம் தெரிஞ்சதால தான் சொத்துல எழுபது சதவீதம் எனக்கு எழுதி வச்சாரு. யாரு கஷ்டப்படுறாங்க யாரு நஷ்டப்படுத்துறாங்கன்னு அப்பாக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. உன்னாலையும் உன் படிப்பாலையும் அவருக்கு நஷ்டமே தவிர லாபமே கிடையாது. இப்போ என்ன கேவலப்படுத்துறதுக்காகவும் என்னோட நீதான் பெரியவன்னு நிரூபிக்கிறதுக்காகவும் அந்த தொழிற்சாலைய நீயே வாங்கிட்டு என்னை கேவலப்படுத்துறதுக்காக இங்க வந்து நிக்கிறியா நீ? இப்படி கோபமா பேசிக்கிட்டு இருந்தான் அர்ஜுனன். இது எல்லாத்தையும் மறைவா நின்னு கேட்டுட்டு இருந்த அவங்களுடைய அம்மா சாரதா அங்க வந்தாங்க.
அர்ஜுனா, போதும். நீ என்ன தப்பு செஞ்சேன்னு உன் தம்பிக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா கிட்ட இருந்து பார்த்த எனக்கு எல்லாமே தெரியும். உனக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. நீ படிச்சு காட்டுன உயில் பத்திரம் போலியானதுன்னு எனக்கும் உன் தம்பிக்கும் எப்பவோ தெரியும்.
இத கேட்டு அர்ஜுனனுக்கு குழப்பத்துல ஒண்ணுமே புரியல. என்னது, உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, அப்பா உயில் பத்திரத்தை எழுத வச்சதே கிருஷ்ணன் கிட்டதான். உன் பேராசைக்காக உயில் பத்திரத்தை மாத்தி போலி பத்திரத்தை கொண்டு வந்த. ஆனா கிருஷ்ணா ஒரு வார்த்தை கூட பேசாம சொத்து மொத்தத்தையும் உனக்கே விட்டு கொடுத்துட்டு தான் சொந்த கால்ல நின்னு இப்ப அப்பாவோட தொழிற்சாலைய வாங்குற அளவுக்கு உயர்ந்து நிக்கிறான். அவன் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கான். உன் பேராசத்தனம் உன்னை அழிச்சிடுச்சு. இப்பவாவது உனக்கு புத்தி வரட்டும். இனிமே உனக்குன்னு இங்க எதுவுமே இல்ல.
தம்பி, என்ன மன்னிச்சிடுப்பா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இத்தனை நாள் உங்களை மோசம் பண்ண நினைப்புல நான் தான் மோசம் போயிருக்கேன்ற உண்மையை புரிஞ்சிக்காம போயிட்டேன். ஆனா நீ கெட்டு போறதுனால எங்களுக்கு சந்தோஷம் இல்ல. அதே மாதிரி போன கௌரவம் என்னைக்கும் திருப்பி வராதுண்ணா. நீ பண்ண தப்புக்கு பிராயச்சித்தனம் தேடணும்னா நம்மளுடைய தொழிற்சாலையிலேயே வேலைக்கு சேரு. இந்த வீட்ல இருந்தபடியே வேலை செய். இனிமேலாவது புத்தியோட நடந்துக்கோ. கிருஷ்ண சொன்னதுக்கு அர்ஜுனனால மறுப்பு சொல்லவே முடியல. வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக தம்பியோட பேச்ச கேட்க வேண்டியதா இருந்தது. தானே முதலாளியா இருந்த அந்த தொழிற்சாலையில வேலைக்கு சேர்ந்தான் அர்ஜுனன். இதுதான் இவங்க கதை. கஷ்டப்பட்டா பலன் கிடைக்கும். இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.